என்ன மாமாஜி இருக்கார், மாமாஜியை கூப்பிடுவா சௌமியா.
ம், கூப்பிடுங்க.
ஓகேவான பிளேயர் தான் அவர். என்ன பேசுவார் கண்டுக்காதீங்க. போலாம்.
ம்.
ஐயோ இந்த ஆள் என்ன பேசி தொலைவா. யாரும் யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க அந்த ஆள் பேசுறத. Let's go guys, let's go. Answer my super chat. Sharp செம்மையா விளையாடுற, ஃபிஃப்டீன் கில்ல அசால்ட்டாக எடுக்கிற வேற லெவல் பிளேயர் யா நீ, வேற மாதிரியா. Thank you bro. Abrar பேபிட்டி bro. ஐயோ லிவிக் வந்துருச்சு, வெளியே வாங்க வெளியே வாங்க. இருங்க இருங்க, நான் பேசுறது அவங்கள கேட்டிருக்கேன். பெண்களின் நாயகன்லாம் நான் இல்லை, கொயட்டா இருங்க ப்ரோ. விஜி சிமான் கை சிண்ட்ரலா கேக்குதா?
கேக்குது கேக்குது.
சௌமியா மைக் ஆன் பண்ணுங்க.
ஆன்ல தான் இருக்கு.
ஓ இவ்வளோ நேரம் உங்களுக்கு நீங்களுக்குள்ள பேசினதெல்லாம் கேட்டுச்சா?
ஆஹா இல்ல, நான் உள்ள போயிட்டு பேக் வந்தேன்.
ஓகே ஓகே Okay okay. பெண்களின் பாதுகாவலன். ஆ இது ஓகே.
கிடையவே கிடையாது.
சௌமியா சாவடிச்சிருவேன் சாலா. நம்ம மீட் பண்ண நான் என்ன பண்ண புரியல நம்மளுக்கு.
ஏன்னா சிப்ஸ் பிஸ்கெட் தத்துறோடா.
தனியா சிப்ஸ் ஏதோ கிண்டல
டேய் சும்மா கேம் ஆடுங்க.
நவுத்துருச்சா நல்லா இல்லடா.
என்ன மீட்டு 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 மீட்டு
அப்பயும் முக்காவாசி காலி பண்ணிட்டேடா.
ஏய் என்ன போடா.
கோமாளி மீட்டு மீட்டு மீட்டு.
டென்ஷனா இருக்குடா, பசிக்குதுடா. கோவத்துல பசி அதிகமா இருக்குடா.
எனக்கும் பசிக்குது, எதனா வாங்கி கொடு. பர்கர் பர்கர் வாங்கி.
ஏய் காத்து வருதையா? ஏய்
ஏய் ஏய் கேட்டு வெயிட் என்ன வரதா செய்யும், வெயிட் பண்ணியா சாலா. சா Soundarya நினைக்கிறேன் நான்.
guys, no follow me. I am not jumping.
Okay okay இரு, ஐயோ கேன்சல் குடி. ஐயோ ஆ Soumya jump பண்ணிடு.
Okay,
ஆ இல்ல, ஆஹா
two number. ஆ
ஓகே நான் பண்றேன்.
எனக்கு லேக் ஆகும்.
ஆ இல்ல இல்ல.
எனக்கும் தான் லேக் ஆகும்.
ஓ என்ன ஃபோன் யூஸ் பண்ற லேக் ஆகுதா?
நீங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நாலாம் நம்பரை மீட் பண்ணிக்கோங்க சௌமியா. நான் மட்டும் அவர்கிட்ட பேசிக்கிறேன். அவருக்கு பொண்ணுங்களை பேசவும் பிடிக்காது.
ஆ, என்னது?
நாலாம் நம்பர் இது மீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
எதுக்கு?
சப்போஸ் அவர் பேசும்போது உங்களுக்கு கன் சவுண்டு ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்கலன்னா.
நான் ஏன் மீட் பண்ண? ஓ அப்படி, ஓகே.
ஆ ஆமாம் அப்படி சிலர் அவங்களுக்கும் தான். அவர் ஆக்சுவலி பொண்ணுங்களே பேசவும் மாட்டார்.
ஓகே ஓகே.
அவர் சிக்மா மேல் அவரு.
ஓ.
ஓ ரொம்ப நல்லவரா இருப்பார். ஓ சூப்பர்.
ஆமா மாமா எப்படியா இருக்க? சென்னையில எப்போ வந்த?
சாலா உனக்கு சாவடிச்சுற சரியா? லைஃப்ல கண்டிப்பா வரவாட்டி உனக்கு வேற யாள் யாரும் சாவடிக்க மாட்டாலும் நான் உனக்கு கண்டிப்பா சாவடிச்சுக்கிறேன் சரியா? உனக்கு லைஃப்ல எவ்வளவுதானா? சாலா கோமாளி நூபுடு.
ஏ மாமா உன்னை பத்தி நல்லதாயா சொன்னேன் நானு. நான் உன்னை பத்தி கெட்டதா சொன்னேன் சொல்ல?
ஆ
சொல்லியா? நான் உன்னை பத்தி கெட்டதா சொன்ன, நல்ல விஷயம் பேசினேன்.
என்ன நல்லா கேக்குற யாரா? நீ எப்படி சொன்னாத அவ பேச மாட்டல, பாவம் இது எல்லாமே மூணு மூணு ரெண்டு பேரும்.
அவங்க பாவம் இல்லை மாமா, அவங்களாம் எட்டாரு, அவங்களுக்குலாம் சித்தப்பா ஆல்ரெடி இருக்காங்க.
நான் பாவம் கிடையாதா? அப்புறமா நான் பாவம் கிடையாதா?
லோடே ஆகல.
லோட் ஆகலையா? பஃபரா?
லோட் ஆகுதா? மூணு நாள் பிளேயர் இருக்கு, லோட் எப்படி ஆகும்? பம்பர் ஃபுல் பயங்கரமா பம்பர் மச்சான்.
இங்க பாருங்க, இங்க என்னைய கூட்டு போறான்.
நான் டேங்க்ல
இங்கே வாங்க சோனியா, யாஸ்மியா தானே இல்லையா? அம்மாஜி இருக்கே, பயப்பட வேணாம் சோனியா.
சோனியா இல்ல, அது
ஓ ஓகே ஓகே
Okay
Soumya. நீ கொஞ்சம் சாவடிச்சிரும், மைக்க தூரமாச்சு பேசு.
okay bro.
Soumya Soumya okay Soumya Soumya.
கணீர் கணீர்னு கேக்குது.
But Soumya my favourite name Soumya.
நான் போன வாரம் தான் பிரியா ஃபேவரட் நேம் சொன்னேன், இந்த வாரம் சௌமியா சொல்ற.
ம்
சொல்ல என்ன நினைச்சுன்னு இருக்க நீ?
Sharp உங்களோட ப்ரோ வெர்ஷன் வேற எதுவும் இல்ல.
இல்லை நம்ம
நான் அப்படி கிடையாது சௌமியா, உங்களுக்கே தெரியும் நான் டம்மி பீஸ்ன்ட்டு.
ஆ கரெக்டாக தான், கரெக்டாக தான்.
கரங்கட்டதானா
பட் நம்ம ம், சரி வேற என்ன இல்லை மச்சான், நம்ம லைஃப்ல ஃபேவரட் நேம் மட்டும் தான் சோமியா மட்டும் தான். நம்ம சோமியா
சோமியா இல்லையா, அது சௌமியா. சௌமியா.
அதான் சொல்றேன், சோமியா பேர் நம்ம வந்தானா அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிடும் தெரியுமா? சோமியா சோமியா ஜம்ப் பண்றாரு வேணா யாரும் சோமியா சோமியா அப்படி கோ கோமியா சோமியா என்ன பேர்? கோமியா.
ஓயே எனிமே எனிமே வராங்க, உஷாரா இருக்கும். ஆ
Marked a
இருக்கு.
வந்துட்டு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
location.
ஆனா முன்னாடி வீட்லயே இருக்கான் சார், பாத்து.
புஷ் பண்ணிடுவா.
இல்ல இல்ல வேணாம்.
அப்பெல்லாம் நான் முடிச்சுட்டேன்.
முன்னாடி போறேன்.
புறம்போக்கு
புஷ் பண்ணி செத்துட்டு வாங்க.
எங்க இருக்கீங்க?
எம்ப வீட்டு மேலே எவனோ இருக்கான். கீழே குதிச்சு படிக்க வருவான்னு நினைக்கிறேன். இங்க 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 குதிப்பான், ஓகேவா? இங்க குதிச்சு வருவான், அப்படியே மேலே வாங்க.
Watch out!
ஓகே.
மாமா ஃபர்ஸ்ட் எய்டு குடியோ. எவனாக என்ன சுட்டது புடவைக்கு பின்னால? ஓவர் ஓவர் புஷ்அப் காட்டுதா உங்களுக்கு?
ம்.
மாமா மாமா அந்த ஈட்டி போட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கு போயா, நான் கவர் தரேன். மாமா அந்த ஈட்டி எடு, கையில ஈட்டி எடுத்து வெளியே போய் ஆன் பண்ணு. ஏய் ஈட்டி எடுத்து போடியா வெளியே போயிட்டு. இங்க வா, இது வரைக்கும் ஒரு ஈட்டி இருக்கு பாரு.
Watch out!
யோ ஈட்டி அடியா, மைக் ஆன் பண்ணியா. யோ மென்டலு. யோ இங்க வாயா, ஈட்டியா ஈட்டி போடியா.
Help!
ஆ வா வா வா, கீழே இங்க உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வாயா, உள்ள வாயா.
ப்ரோ.
சார் நான் மாடியில இருக்கேன்.
சாலா என்ன என்ன இது போட்டி போட்டிருக்கிறேன் போட்டாரு.
ஐயோ இங்க ரிவே பண்ணிட்டு இருக்கேனே.
ஆ ரிவ்யூ பண்ண இப்ப இப்ப சொல்லு இப்ப சொல்லு. இது எடு எடு எடு. சார்லாம் போட்டி போட்டாரு ஃபுல் ஃபுல் டீம். உனக்கு கூட ஆடினா சத்தியமா போட்டி தான்.
பொட்டி
ஐயோ த லூட் அடிக்கும் போது
சார்ல சாவு
போட்டி மீன்ஸ் ஆட்டு.
செத்துட்டேன்.
நல்லா சாவு சாவு சால சாவு.
போடு.
இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஏய் மாமா, ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்னைப்பர்ஸ் மாமா.
நல்லா.
மாமா ஸ்ட்ரீம் ஸ்னைப் பண்ணி கேவலமா விளையாடுறானுங்க மாமா.
ஆ யாரும் பிரச்சனை இல்லையா?
கைஸ் த்ரீ கே லைக்ஸ் போலாம்.
ம்
அவாய்ட் ஸ்ட்ரீம்ஸ். ஏய் கையில குத்துறீங்களா? என் மாமா வந்தா வச்சுக்கோங்களேன் செத்தீங்களா நீங்க. ரே ஆல் சாட், எங்க மாமாஜி இருக்காரு, முடிஞ்சா அவர் அடிச்சு கையில குத்துங்க. If you have guts name Mamaji, okay? முடிஞ்சா கையில குத்துங்க. யாஸ்னால தான் இருக்காரு, முடிஞ்சா வாங்க. ஓகேவா?
ஆமாவா யாசினி அவர் சொல்லுங்க அவருக்கு.
இல்ல இல்ல.
வேற தப்பா அவர் பேசுறேன் நீ பேசுற என்ன சொல்லிக்கிறேன் அவரு.
ஹலோ ஹலோ ஆல் சாட், ஏய் hello all chat, hello all chat. என் பேரு என் நண்பன் பேரு மாமாஜியா. முடிஞ்சா தொட்டு பாரு, நான் தாறு மாறு. ஏ செத்தாருங்க ப்ரோ. எனக்கு பேர் நோட் பண்ணுங்க கைஸ். எனக்கு பேர்ல என்னது? ஆர் சிக்ஸ்டி நைன் கரேங்கேவா? ஏய் கீழே போடுற என்ன?
இருக்கானே அவர் தமிழ் தெரியாது.
ஷுட் சோக்கு ஒன்னு லூட்டு சோக்கு இல்ல பொம்பளை சோக்கு, இது ரெண்டுமே இருக்கு என் கையில. சி எப்படி நான் வாழ்க்கையில முன்னேற போறேன் கைஸ்? ஏன் ஏன் தூரமா போற? ரிவெஞ்ச் கொடுத்துரு.
என் ஃபிளைட் தூரமா?
ஏ கைஸ் லூட்டு.
இங்க ஏர்போர்ட் இல்லையா? யாஸ்மியால ஏர்போர்ட் கிடையாது.
நான் ஏர்போர்ட்ல என்ன பண்ண போறேன்?
ஆமா.
ஏர்போர்ட்ல சறுக்கி விளையாட போறியா?
அப்புறம் எப்படி கீழே வரும் ஃப்ளைட்ல? ஏர்போர்ட் இருக்குன்னா யாஸ்மியா ட்ராப் பண்ணலாம். பட் இல்ல இங்க ஏர்போர்ட் இருந்தா பக்கத்துல ட்ராப் பண்ணிட்டேன்.
உள்ள எனிமி.
சரி சரி ஒரு நேரம் சைலண்டா இரு, எனிமியா.
அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எனிமி.
ஓகேங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் வரவா?
சரி ஓகே நம்ம மட்டும் ஆ வா. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறேன்? என்ன கேஸ் ஆச்சா?
செம ஜோக்கு போயிட்டாரு. சரிண்ணா வந்துரு, மஜார் பண்ணிடலாம்.
ஆ சரி ஓகே. ஆ சரி ஓகே.
ஏரியா கார் எடுத்துன்னு வா. காலங்காத்தால கார்ல கண்ணாடி கிண்ணாடி எதுவும் இருக்காது, எல்லாத்தையும் வச்சிருவோம்.
எங்கடா கூப்பிடுற அவரை?
ம் சரி. ஓ, அப்ப இதுக்கு நீ முதல்ல சாலா இதுக்கு பே பண்ற பேசி பேசிருக்காரு தட்டை. அப்புறம் யார் வரும்?
யோ வாயா, நம்ம தான், நம்ம ஏரியா தான். காலங்காத்தால கார் இருக்கிறதெல்லாம் ஒஸ்ட்டு பார்ட்டி
ஆ
மாமா அவனை நம்பிலாம்.
தான். கார் எடுத்துட்டு வந்து மாமா தெருல உள்ள விக்கி ப்ரோலாம் எவ்வளவு வாட்டி விட்டு போயிருக்கா தெரியுமா? சேஃபா இருக்கும். சென்ட்ரல்ல அவங்க நியூ இயர் பிளான் என்னது?
நியூ இயர் பிளான், நான் பாண்டி போறேன்
சே கேட்டுருக்கூடாதோ.
பாண்டியா? யார் கூட?
யாரு கூட போ, உனக்கு பிரச்சனை?
ஃப்ரெண்ட்ஸ் கூட.
Sharp கூட, ஷார்ப் தான் அடிக்கடி பாண்டி போறாரு.
ஈ
நான் அந்த சைடு தாண்டி வேளாங்கண்ணிக்கு போவேன். புனித ஏ வந்துட்டானுங்க என்ன தேடி.
பாண்டி நான் தான் நாளை வந்தாச்சு போறேன்.
வந்தாசி போறியா? எதுக்கு? எங்க ஆயா ஊர் அங்கதான்.
நான் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி போறேன். நான் வந்த வந்தது புதன்கிழமை.
ஓ
நாளைக்கு நம்ம நாளைக்கு நைட் எங்கே இருக்கும்? புதன்கிழமை எங்கே இருக்கும்?
வியாழக்கிழமை ஜெ ஜெயிலில் இருப்போம்.
இல்ல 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 வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லையா? ஓகேயா.
என்ன உன் பேர் என்ன?
என்ன
சந்திரகலா. நீ போறியா அம்ப பாண்டிச்சேரி சந்திரலா?
சந்திரகலாவா?
சந்திரகலா சந்திரகலா.
ஆ
சிண்ட்ரலாயா அது?
ஆமா ப்ரோ, போறேன் ப்ரோ.
சந்திரலா சந்திரலா நீ நீ போற பாண்டிச்சேரியா?
சரி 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 மாமா மாமா சில் சில் பண்ண. இப்போ எனிமி இருக்காங்க, அவனை நடிக்கணும்.
ஆ
போறோம், இவன் என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கான்னு நினைக்கிறேன்.
யாரோ நிறைய பேர் இருக்கானுங்க சார்.
இன்னொருத்தவன்
ஆமா.
என் லிஸ்ட்ல நான் மட்டும் தான் இருக்கேன் உனக்கு.
நான் ஷார்ப் போங்க.
ஹாய் காரல் மாஸ்.
ஏ போட்டெல்லாம் பயங்கரமா டிராப் ஷர்ட் எமர்ஜென்சி கிட் எல்லாம் வச்சுக்கிற தெரியுமா?
ஆ பயங்கரமா அடிக்குது மாமா.
ஆமா
உன்னோட நல்லா ஆடுது. போடு.
<laughs>
என்ன இது சிரிக்கு?
ஏய் மாமா ஏன் அப்படி பண்றே? பாவம் அவங்க பாட்டை
என் கில்ல திருடிட்டா.
நான் பண்ண யாரு நம்ம கிட்ட சொல்லுங்க, யாருக்கு திட்டுறவங்க?
நான் நான் தான் அது.
ஏய்
ஏ கோச்சிக்கு போறாங்க சிண்ட்ரல்லா.
ஓ அப்படியா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க.
நானும் வெறுப்பேத்துறேன், மாமாஜி வெறுப்பேத்துறாரு. கேஸ் சிக்காயிடுமோ?
ஃபிளேர் அடிச்சிருக்காங்க, வாங்க போலாம்.
கார் இருக்கா?
இங்க
இருக்கு மிராடோ.
ஆ வாங்க மிராடு வா, சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க.
எங்க எங்க இருக்கு?
ஆ பிக்கப் பண்ணுங்க, நான் வந்துட்டேன்.
Marked a vehicle.
This is car.
எங்கேயா இருக்கு? ஏதோ இங்கதான் இருக்கா?
சூப்பர் சூப்பர்.
ஆமா.
ம் இப்போ ஆ இப்போ இல்லை இல்லை ஆ இப்போ கரெக்ட் இருக்குன்னா ஆ ஆ பாருங்க இப்போ கரெக்ட் இருக்கு.
மாசம் இறங்கு இறங்க சௌமியா. மாமா இறங்கு.
என்னடா
ஏய்
நான் இல்ல.
ஏய்
இறங்குல சௌமியா, இறங்கு ஒரு நிமிஷம்.
ஏய் சோமி சோமி பின்னாடி வா சோமியா, பின்னாடி சீட்ல வாங்க, சீட் சேஞ்ச் பண்ணுங்க.
ஆ என்ன புரியலையா நம்மளுக்கு? போயிட்டாரியா மாமா, சொருகிடுவா உன்னை. எங்க இருக்கு ஃபிளார்?
ஆ நீ வாங்க. ஓகே ஓகே, இப்போ வாங்க வாங்க சொன்னா.
எங்க இருக்கு ஃபிளார்?
ஆ இப்போ கரெக்ட் இருக்கு.
எங்க இருக்கு ஃபிளார்? எங்க இருக்கு
ஆ இப்போ கரெக்ட் இருக்கு.
சௌமியா?
ஃபிளேர் நேரா போங்க, நேரா போங்க, நேரா போங்க.
பிள்ளை சரி, அதான் நான் பிள்ளையார்
Watch out!
இந்த சைடு போங்க.
இங்கே தான் இருக்கு. பிள்ளையார் வண்டியில
மாமா உன் மைக்கை கொஞ்சம் தூரம் வையா. பத்துல வச்சுட்டா என் சவுண்ட் அப்பயும் எனக்கு கேக்குதுயா, காது வலியுதுயா. மைக் எங்க வாய்க்குள்ள வச்சிட்டியா?
பிள்ளையார் கேட்டான்னா பிள்ளையார் இந்த இல்ல இல்ல ப்ளூடூத் தான் இருக்கு, அப்படிதான் கேட்போம் சவுண்ட்.
Watch out!
மழைதான்.
ஏய்
வா, சூப்பர் சிண்ட்ரல்லா.
நான் பயங்கரமா பவர் கம்மியாயிடுச்சு டிபிஎஸ்ல. நேத்து நான் ஆடுறேன் டிபிஎஸ்ல பயங்கரமா பவர் கம்மி.
மூடியா ஐயோ ப்ளீஸ் வாயா. இதெல்லாம் கேவலம் என் தள்ளவி.
போமா.
ஓகே ஓகே போலாம்.
ஆ போடலாம் போடலாம்.
நம்ம இந்த மேட்ச் டின்னர் எடுக்கிறோம்.
நான் வரேன் வேற பேர் கேட்டு.
நம்ம யாரும் இந்த உலகத்தை காட்டுறோம். வாங்க. பெட்ரோல் இருக்கா மாமா?
ஆ
என் சைட் வாங்க.
யோ மாமா, அண்ணா உன் கம்பெனில இருந்து கிஃப்டே தரல நியூ இயருக்கு, தீபாவளிக்கும் தரல, பொங்கலுக்கும் தர மாட்டேன் போல, பொண்ணுங்களுக்கு மட்டும் தர்ற.
பெட்ரோல் இல்லையா? ஆமா தர இல்லையா? இது இருக்கே நான் முன்னாடி கிஃப்ட். ஆ தர தர
நல்லா லட்டு கிட்டுலாம் வாங்கி கேள்விப்பட்டேன். கொரியர் அனுப்பியிருக்க போலயே. இந்த லெஃப்ட்ல ஈவெண்ட்ல இருக்கானா பாருங்க.
விக்கி ப்ரோ ஹாய், எப்படி இருக்க Vicky bro?
ஈவென்ட்ல இருப்பானுங்க.
okay, நம்ம நோக்கோ டின்னர் காட்டுறது தான்.
Very very miss you Vicky bro.
ஓகேவா?
நான் உனக்கு வெரி வெரி மிஸ் பண்றேன் Vicky bro. But you no call me, but you no interest me.
ஓ
யானை இருக்கு பாருங்க இங்க.
ம்.
ஸ்பானா
ஏய் எனிமியா?
இனிமே
கவர் வந்துரு, கவர் வந்துருக்கு.
ஐயோ,
வேற மாதிரி பார்க்கிங்.
ஏய் பின்னாடி எனிமியா? ஓ சார். ஏ ரீகால் போங்க, சிஸ்டம் அவர் ஆள் ரீகால் போங்க. டூ டூ ரீகால்.
இன்னும் ரெண்டே பேர் தான் சென்ட்ரல் லைஃப்.
அப்படியே நிக்குது எனக்கு.
சரி சரி விடுங்க விடுங்க. சரி சரி, நீ ரீகாலுக்கு போறான் இவன் போயிட்டு பண்ண.
ஆமாமா அவனுக்கு பயங்கரமா லேக் விடுங்க, வேற மாதிரி கேம்ப்ல.
யோ zero kill zero damage zero assist, எதுக்கு விளையாடுற? சிண்டல்ல வேற மாதிரி கேம் பிளே, சிண்டல்ல வேற மாதிரி கேம் பிளே சொல்லதான் ஆடுறியா? சொல்லிடுயா உன்னை.
சோமியா சந்திர ராஜா, சோமியா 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 சித்திரகலா சித்திரகலா சோமியா
பார்ட்டி காணும்டா.
சோமியா.
எங்க அம்மா இங்க ஸ்டாப் பண்ணாரு.
அவர்கிட்ட அவர் வரணும்னா யாரும் பேச வேணாம் சரியா?
ஒரு பன்னு இருந்துச்சு, அவ்வளவுதான்டா.
அவர்கிட்ட ஒரு டென்ஷன் ஆகணும், யாரும் பேச வேணாம் அவர்கிட்ட சரியா?
பன்னு பட்டர் பிஸ்கெட்டு கேட்டுருச்சியா மாமா?
சந்திரகலா அவர்கிட்ட பேச வேணாம்.
கேட்டுருச்சு கேட்டுருச்சு மாமா, பச்சையா கேட்டுருச்சு. செம பிளான். ஐயோ குஷ்டானுங்களா எல்லாரும்?
நீ வர காஜி, நான் வர
நீயும் காட்சி தான். நீ ப்ரோயா?
நான் காஜி கிடையாது, நான் நான் பயிர் வாய் பயிர்.
எங்கயா இருக்க? அதே ஏரிக்கார வீடாயா? அதே வீடா?
ஆமாமா.
Okay okay.
ஏய் இந்த மூவி பாத்தியா? புது மூவி பயங்கரமா இருக்கியா?
புஷ்வாவா?
மைக்ரோ மைரோ மைரோ மைக்ரோ
மைக்ரோவா? மைக்ரோ என்ன மூவி இருக்கு?
இப்போ புது தெலுங்கு மூவி வந்துட்டாரு, மலையாள மூவி பயங்கர.
சொருவிடுயா ஒண்ணு.
எல்லாம் இறங்கிட்டாங்க ஷார்ப்.
இப்போ புது போட்டி
அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது நம்ம தான்.
கீழ பாரு.
போட்டி
ஐயோ,
போட்டி போட்டி இன்கமிங் கால் மாமாஜி. Okay okay
left.
Okay.
ஏய் கீழ இருந்து எதுக்குடா வந்த? ச்சே மேக்
நான் எடுத்தாச்சு, அவரு ஜம்ப் பண்ணிட்டாரு.
அவனாக்கு இன்னொரு இதுக்கிட்டே இறங்கியிருக்கான்.
இறங்கிட்டே இருக்கானுங்க.
உள்ள ஓடுறான் பயந்துகிட்டே, எனக்கு பயந்துட்டு.
உள்ள போயிட்டான்.
இல்ல இல்ல நிக்கிறான் ஸ்டெப்ஸ்ல தான். ஏய் அப்பா!
போட்டாரு அவரு.
இல்ல இல்ல போஸ்ட் போஸ்ட் ஸ்கேரல் ஏத்துறேன், ஸ்கேரல் ஏத்துறேன். லீவ் மீ ஸ்கேரல் ப்ளீஸ்.
No shop
ஏய் வாடா.
நான் பாத்துறேன்.
ஏ ரீகால் போங்க. ஏ ரீகால் போயா.
Okay, this time how I save Raven Sharp to teammate.
Excellent work.
The Jat.
The Jad.
இங்க அங்க கீழ இருக்க, உள்ள உள்ள இல்ல கீழ இருக்க, உள்ள நம்ம போட்டியில உள்ள இருக்க, லூட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க இல்லையா? நீ
Awesome.
நீ காட்டுங்க. ரேவன் சரப்புன சும்மா கிடையாதா, பிளவர் கிடையாதா, ஃபயர் வைடு ஃபயர்ரா அப்படி காட்டுறா. ரேவன் சரப் சும்மா கிடையாதா, கலண்டர் ஆள் தான் அப்படி காட்டுற. ஓ சூப்பரா. ஏய் பொறுமையா பொறுமையா பேர் கால நூபிடா ரேவன் சரப்.
Okay, nice try.
ச்சே அவனுக்கும் ஹெட்ஷாட் வச்சேன், எனக்கும் ஹெட்ஷாட் வச்சேன். இதுக்கே நான் பேசி ஜாலியா இருக்கு.